வணக்கம். G M K Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அத்தியாயம் பதிமூன்று. அன்று இரவுடன் அதியனின் விடுமுறை முடியப் போகிறது. காலை சாயாலி குளிக்கச் செல்ல அதி உறக்கத்தில் இருந்தான். யாழி குளித்து முடித்து வந்து உடைமாற்ற அதி தூக்கத்தில் திரும்பி படுத்தான். அவன் தோளில் காயம். நேற்று சாலி அடிக்கும்போது அவள் வளையலில் இருந்த அலங்காரத்தின் கூர் முனைப்பட்டு கிழித்திருந்தது. அதை பார்த்ததும் தான் அவளின் தப்பு உறுத்தியது. கை நீட்டும் அளவுக்கு தன் கோபம் எல்லை மீறி போனதை நினைத்து அழுகை வந்தது. அவன் பக்கம் அமர்ந்து அவனின் காயத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அவளின் அருகாமையில் கண் விழித்து எழுந்து அவள் மடியில் தலை வைத்து படுத்து கொண்டான். சாரி மொழி, நேற்று ரொம்ப கோவத்தில் அடிச்சிட்டேன், காயமாகியிருக்கு, வலிக்குதா? ஆமாம், தொடும்போது மட்டும் வலிக்குது, விடு சரியாகிடும். நேற்று வெளியில போனப்பவே டிடி போட்டேன், இதை மறந்துடு சாலி. அம்மா அப்பாக்கு தெரிய வேணாம், அத்தை மாமா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடு. என் மேலே உங்களுக்கு கோபம் இல்லையா? கோபத்தில் உன் ஃப்ரெண்டு முன்னாடி உன்னை அவமானப்படுத்தியிருக்கேன் தானே, உன் கதையை முகத்தில் அடித்த மாதிரி குறை சொல்லியிருக்கேன். அப்போல்லாம் உனக்கு எவ்வளோ கோபம் வந்திருக்கும். நானும் உன்னை ரொம்ப டென்ஷன் பண்ணியிருக்கேன்னு புரியுது. நீ இப்படி நடந்துக்க நானும் ஒரு காரணம் சாலி. இனி இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், சாரி. நான் ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணு தெரியுமா? உங்களை ஏதோ குறை சொன்னாங்க, கருப்பு, வசதி இல்லை, அப்படி இப்படின்னு. நானே சில நேரம் உங்களை குறைப்பட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் இன்னைக்கு ஒரு விஷயம் புரியுது, நான் சந்தோஷமா இருக்கேன். நான் எதிர்பார்த்ததை விட நீங்கள் நல்ல புருஷன் மொழி. அடி வாங்கிட்டு சும்மா இருக்கேன்னு இப்படியெல்லாம் கிண்டலாக சொல்றியா? அதி கிண்டலாக கேட்க, உங்ககிட்ட போய் ஃபீல் பண்ணி பேசினேன் பாருங்க, என்ன சொல்லணும். சரி, இந்த நல்ல புருஷன் ரெண்டு நாளாக ஒன்று கேட்குறேன், தரியடி நீ என்னை அலைய விட்டு இருக்க தெரியுமா? பக்கத்தில் வா, இப்போதான் குளிச்சியா? அதி ஆசையாய் கேட்க, அப்பா கடைக்கு போகணும்னு சொன்னார், நமக்கு ஏதோ கிஃப்ட் வாங்கி தர போறேன்னு சொல்லியிருக்கார். எழுந்து குளிச்சுட்டு வாங்க போகலாம். நான் கேட்டதை தந்தா பார்ப்போம். அதி மீண்டும் படுத்துக்கொள்ள யாலி நெருங்கி அவனை அணைக்க இருவரின் இளமை தேடல் தொடங்கி இருந்தது. இருவரும் அறை விட்டு வர மணி பதினொன்று முப்பது. அதி பசி என்று சாப்பிட அமர அவனுக்கு இட்லி குருமா பரிமாறினார் சுசிதரன். ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, வெளியே போவோம். என்ன மாமா கிஃப்ட்டு இப்போ எதுக்கு? அதி கேட்க, இல்லை நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எப்பவும் எனக்கு மனசு சந்தோஷமா இருந்தா கடைக்கு கூப்பிட்டு போய் ஏதாவது வாங்கி தருவேன். உங்களுக்கு கார் எடுத்து தரலாம்னு யோசனை, அதான் கிளம்ப சொன்னேன். மாமனார் கூறியதை கேட்டு அதியனின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. பொறுமையாக சாப்பிட்டு விட்டு டிவி போட்டு அமர்ந்து கொண்டான். கடைக்கு செல்ல கிளம்பி வந்த பிரபா அவர்களை கேள்வியாக பார்க்க அதி டிவியில் பார்ப்பதில் இருந்தான். கிளம்புங்க மொழி, போகலாம். நான் வரல, எனக்கு எதுவும் வேண்டாம். உனக்கு என்ன வேணுமோ நீ போய் வாங்கிக்கோ.
நீங்களும் வாங்க மாப்பிள்ள, தனியாக தானே இங்கே இருக்கணும். இல்லை மாமா, சந்தோஷமாக இருந்தால் எங்கள் வீட்டில் எல்லாரும் சேர்ந்து சமையல் செய்து அரட்டை அடித்து ஒரு ஐஸ்கிரீம் இல்லை ஸ்வீட் சாப்பிடுவோம், அவ்வளோதான். நீங்கள் சொல்கிற பழக்கமும் வழக்கமும் கொஞ்சம் கூட எங்களுக்கு கிடையாது. எனக்கு இதெல்லாம் புதுசு. எனக்கு தேவைக்கு தான் வாங்கி பழக்கம். தேவைக்கு மேலே எது இருந்தாலும் அது மேலே அக்கறை இருக்காது. இப்போ எனக்கு கார் இருக்கே, லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இன்னொரு கார் எதுக்கு? அதை நிறுத்த நம்ம வீட்டில் இடமும் இல்லையே மாமா. நான் உங்களை விட வசதி கம்மியான ஆள் தானே மாமா. எனக்கு இதெல்லாம் ரொம்ப அதிகம். எனக்கு கார் வேண்டாம், சாரி, நான் கடைக்கு வரல, என்ன தப்பாக நினைக்க வேண்டாம். அதி அவன் மனதில் பட்டதை சொல்ல, நீங்கள் சொல்கிறது சரிதான், ஆனால் சுசிதரன் தயங்க, நாங்கள் கிளம்பிட்டோம் மொழி, ப்ளீஸ் போகலாம். யாலி கேட்க, மாப்பிள்ளைக்கு தான் விருப்பம் இல்லையம்மா, விடு. சுசி மகளிடம் கூற, மாமா நீங்களும் அத்தையும் கடைக்கு போயிட்டு வாங்க, நானும் சாலியும் மதிய சமையல் செய்து வைக்கிறோம். எனக்கு denim shirt light blue colour வேணும், அப்புறம் பிஸ்தா ஐஸ்கிரீம் வேணும். என் லிஸ்ட்டு அவ்வளோதான். உங்கள் பொண்ணுக்கு உங்கள் இஷ்டம் போல் என்ன வேணாலும் வாங்கி கொடுங்க. எல்லாம் சரி, என் பொண்ணுக்கு சமைக்க தெரியாதே, அவள் சமையல் கட்டுக்கு வந்ததே இல்லை. பிரபா சொல்ல, நான் இன்னைக்கு சொல்லித்தரேன் விடுங்க அத்தை, கொஞ்சம் அம்மா கூட சேர்ந்து சமைக்க கற்றுருக்கா, எனக்கு உதவி செய்ய அது போதும். அதி கூற, இல்லை நான் இருக்கேன், நீங்கள் சமையலெல்லாம் செய்ய வேண்டாம் மாப்பிள்ள, அது மரியாதையும் இல்லை, அவங்க போகட்டும், உங்களுக்கு சிரமம் வேண்டாம். பிரபா மறுக்க, அத்தை நீங்கள் மாமா கூட கிளம்புங்க, நானும் உங்களுக்கு பையன் போல தான், உரிமையாக தான் சட்டை வேணும்னு கேட்டிருக்கேன், இங்கே சமையலை நான் பார்த்துப்பேன், நீங்கள் ரிலாக்ஸ்டாக போயிட்டு வாங்க. பிரபா இன்னும் தயங்க யாலி அவள் பார்த்து கொள்வதாக சொல்ல இருவரும் கிளம்பினர். யாலியை வெங்காயம் தக்காளி என்று நறுக்க சொல்லிவிட்டு கடைக்கு சென்றவன் கறி மீன் என்று வாங்கி வந்தான். யாலிக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே சமையல் செய்தான். எடுபிடி வேலை செய்து யாலி அவனிடம் சமையல் கற்றுக்கொண்டாள். அவன் பொறுமையாக சமைப்பதை பார்த்து யாலி முகத்தில் சொல்ல முடியா உணர்வு. அவன் சமைத்து முடிக்க யாலி சுவைத்து பார்த்துவிட்டு அவன் கன்னத்தில் முத்தம் தந்தாள். இந்த முத்தமும் நல்லா இருக்கே, இதுக்காக சமைக்கலாம் தான் தினமும். உங்களுக்கு சமைக்க நேரம் இருக்காக்கும்? முத்தம் மட்டும் கொடுக்காம மொத்தமாக கொடுத்தா தினமும் சமைக்க நான் ரெடி தான். அதி அவளை கைவளைவில் வைத்து காதல் பேச யாலி மீண்டும் முத்தம் வைத்தாள். பின் பிரபா சுசி இருவரும் வர அதீனியின் சமையல் பார்த்து வாயடைத்து விட்டனர். பாரு யாலி, ஒரே பையனை வச்சிருந்தோம் இவ்வளோ சொல்லி கொடுத்துருக்காங்க, நீயும் இருக்கிற பாரு, அதி போல எனக்கும் ஒரு மகன் பிறந்திருக்கலாம். பிரபா புலம்ப, மொழியே பிறந்திருக்கலாம், அவர் உனக்கு பிறந்திருந்தாலும் இந்த சாயாலி தான் மருமகளா வந்திருப்பா, அப்பவும் இப்படிதாம்மா புலம்பியிருப்ப.
யாலி சொல்ல சுசிதரன் சிரிக்க அதியும் அவரோடு சிரித்திருந்தான். ரெண்டு பேரும் சிரிக்காதீங்க, நானும் ஒரு நாள் சமைப்பேன் யாலி கூற, நான் உனக்கு சொல்லித்தரேன் சாலிமா, வா சாப்பிட உட்காரு. அதி அவளை சமாதானம் செய்ய பெற்றவர்கள் முகத்தில் நிறைவு. பின் அனைவரும் உண்டு முடித்து ஐஸ்கிரீம் சாப்பிட, மாமா நான் இன்னைக்கு வேலைக்கு போகணும், சாலியை நாளைக்கு வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லியிருக்கேன், அவள் நாளைக்கு இங்கே இருக்கட்டும், நைட் நானே வந்து கூப்பிட்டு போகிறேன். சரி மாப்பிள்ள, நீங்களும் இன்னும் ஒரு நாள் லீவ் போடலாம்ல, எங்கள் கூட இருக்கலாமே. இந்த பத்து நாள் லீவ் போட்டதுக்கே எனக்கு வேலை அதிகமாக இருக்கும், அடுத்த முறை இன்னும் கொஞ்ச நாள் சேர்ந்து லீவ் எடுக்க முயற்சி பண்ணுறேன் மாமா. அதி பேசிவிட்டு வந்து ஓய்வு எடுக்க வர யாலி முகத்தில் சோகம். என்னாச்சு என் புஷ்டிக்கு? அவ்வளோதான் இல்லை, இனி லீவ் எப்போ வரும்னு காத்திருக்கணும் தானே? கண்டிப்பாக பத்து நாள் லீவ் சரி செய்ய வேலை அதிக நேரம் இருக்கும், ஒரு வாரம் தூங்கவே நேரம் கம்மியாக தான் இருக்கும். அதி கூற, வேற எதுவும் செய்ய முடியாதா? யாலி கேட்க, எனக்கு வீட்டில் நிறைய பொறுப்பு இருக்குமா, கார் லோன், வீட்டு செலவு, சேமிப்பு, இப்படி நிறைய இருக்குது, இஷ்டம் போல் நம்மளால் இருக்க முடியாது, புரிஞ்சுக்கம்மா. அது மொழி, அப்பா கார் எடுத்து தந்திருப்பார்ல. எதுக்கு சாலி, இதுவே வேஸ்ட் தான், எதுக்கு கார்? உனக்கும் கேப் தான், எனக்கும் கேப் தான். அப்பா அம்மா வெளியே போக டூ வீலர் போதும், நான் அதிகம் வெளியே போகவே மாட்டேன். இது வாங்கினது கூட அடுத்தவங்க எதிர்பார்ப்புக்கு தான். புரியல மொழி. பொண்ணு வீட்டில் மட்டுமா? பையன் வீட்லேயும் கல்யாணம் சாதாரண விஷயம் இல்லை சாலி. சொந்த வீடு இருக்கணும்னு சொல்லி அப்பா பார்த்து பார்த்து சேமிப்பு செய்து கட்டின வீடு. அதுவும் எனக்கு பதினாலு வயசு ஆனதுமே ஆரம்பிச்சிட்டார். முதல்ல பொண்ணு பார்க்க டாக்ஸியில் தான் போவோம், அப்புறம் அம்மா தான் கார் வாங்கணும்னு சொன்னாங்க. இதெல்லாம் பொண்ணு வீட்டில் எதிர்பார்ப்புன்னு சொல்லி, அப்புறம் உங்கள் வீட்டில் மட்டும் இங்கேயும் தான் நீ உண்டு, நல்ல வசதி, அந்த அளவுக்கு திருப்பி செய்யணும்னெல்லாம் சொன்னாங்க. ஆனால் எனக்கு உன்னை பிடிச்சிருந்தது. ஸோ இதெல்லாம் கடமை, அதை தவற விடக்கூடாது. நானும் தான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ண போகிறேன், ஏதாவது செய்வோம், கவலையை விடு. அதி சமாதானம் சொல்லியிருந்தான். மாலை அதி வேலைக்கு கிளம்ப யாலி அழுதே விட்டாள். அவளை சமாதானம் செய்துவிட்டு சென்றான். மீண்டும் யாலியை தனிமை பிடித்து கொண்டது. அத்தியாயம் பதிமூன்று நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.